வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். பாகுபலி 2 உடைய வசூல் எவ்வளவு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட இந்த படம் 1000 கோடி ரூபாயை வசூல் செய்வதற்கான நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வெளியான 6 நாள்ல 792 கோடி ரூபாயை வசூல் செஞ்சிருக்குது. இன்னும் 2 அல்லது 3 நாட்களில் 1000 கோடி ரூபாயை தாண்டும் அப்படிங்கிறதுதான் அனைவருடைய கருத்தாவும் இருக்குது. Rajamouli இயக்கத்தில் பிரபாஸ், ராணா, அனுஷ்கா, தமன்னா, சத்யராஜ், ரம்யா கிருஷ்ணன் ஆகியோர் நடித்த பாகுபலி 2 கடந்த வெள்ளிக்கிழமை அன்று உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆனது. இந்த படம் வெளியான நாள்ல மட்டும் கிட்டத்தட்ட 121 கோடி ரூபாயை வசூல் செஞ்சிருக்குது. பாகுபலி ஹிந்தி பதிப்பு பாத்தீங்கன்னா 6 நாள்ல கிட்டத்தட்ட 375 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குது. சோ இன்னும் 2 நாள்ல இந்த படம் 1000 கோடி ரூபாயை தாண்டி விடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. 40 வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சந்திரலேகா படம் இன்னைக்கும் பேசப்படுது. சோ பாகுபலி 2 இன்னும் 50 வருடங்கள் கழித்தும் பேசப்படும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.